ஒற்றுமை ஏகத்துவத்தின் பேராலேயே அடிச்சு அடிச்சு ஒற்றுமையே காலி. யாரை நோக்கி சொன்னோமோ, பிதத் என்று சொன்னோமோ, அவர்கள் எல்லாம் சாஃபி, அனபி, ஹம்பல், மாலிக்கா இருக்க போது ஒரே பள்ளி அவங்களால் தொழ முடியுது. நம்மளால் தொழ முடியவே முடியாது, தொழவே முடியாது. ஏன் முடியாது? சைத்தான் ஏகத்துவத்தை ஆயுதத்தை கொண்டு அவனை அடிக்கிறான். புரியுதா? அதனாலதான் இன்னைக்கு சிறைவாசிகள் விடுதலை கேள்விக்குறியாச்சு. ஒரு சமூகத்தின் முழு கருத்தாக இல்லை, ஒரு சமூகத்தின் முழு கருத்தாக இல்லை. ஆள் ஆளுக்கு இங்கே ஒரு 15 பேர், அங்கே ஒரு 150 பேர், இங்கே 2000 பேர், அவங்க சக்தியை காட்டிக்க வேண்டியதான். யாரும் ஆண்களும் பெண்களும் வர்றது கிடையாது. ஒரு அரசாங்கத்துக்கு முழுமையாக எச்சரிக்கை செய்யக்கூடிய சக்தியாக நம்ம இருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை. அதனால விடுதலை இல்லை. அந்த குடும்பம் இன்னும் கவலையில ஏங்கிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு விடுதலை ஆயிருமா, நாளைக்கு அண்ணா பிறந்த நாள் ஆகுமா, கருணாநிதி பிறந்த நாள் ஆயிருமா, சுதந்திர தினத்துக்கு ஆயிருமா, குடியரசு தினத்துக்கு ஆயிருமா, கவலை ரேகை ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம வழக்கம் போல சுக்கா கறி கிளீனா போய்கிட்டே இருக்கு. அது 2 நிமிஷம் பேசுவோம், அப்புறம் ஆட்டோமேட்டிக் என்ன செய்ய முடியும்? வைஃப் சொல்லுவா, சாப்பிடுங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் திறந்து விட்டுரும், அல்லாஹ் சாவி எடுத்து வந்து எல்லாம் ஜெயலலிதா கொடுத்து திறப்பா, பிஸ்மில்லா சொல்லி திற, எல்லாம் வெளியே விட்டுரு அப்படி சொல்லுவானோ அப்படி நினைச்சிட்டு ஹீரோ அப்படி யாராவது குர்ஆன் சொல்லி கொடுத்தானா, அல்லாஹ் ஏதாவது இந்த லூசு பேனா அப்படி சொல்லி கொடுத்தானா? வராது, நடக்கவே நடக்காது. அரசாங்கத்துக்கு அழுத்தம் தர வேண்டிய நம்ம கடமை தான், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அந்த குடும்பம் இப்போ நம்ம செய்ய வேண்டியது அந்த குடும்பத்துக்கு பொருளாதார ரீதியான உதவி மட்டும்தான். ஆகவே தயவு செய்து அல்லாவுக்காக இந்த குதுபா திடல உங்களால் இயன்ற மேக்சிமம் என்ன செய்யுங்க, செல்வங்களை அந்த குடும்பத்தாருக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சிறைவாசிகளின் துன்பத்தை அல்லாஹ் நீக்கட்டும். தயவு செய்து துவா செய்யுங்க, தயவு செய்து அல்லாஹ்க்காக துவா செய்யுங்க, மனமுருக துவா செய்யுங்க. நீங்கள் நேற்று நோம்பு திறத்துக்கும் போது கேட்டுக்கணும். அரஃபா நோம்புல நீங்கள் இடையே நோம்பு திறக்க நேரம் இருந்ததில்ல, அந்த நேரத்தை உண்மையிலே சிறைவாசி விடுதலை கை தூக்குங்க, இருக்காது. என்ன கஞ்சியும் சட்னி ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், கஞ்சியும் சட்னி ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். எங்க வாங்க, எங்க வாங்க, சட்னி டைம் ஆகும், டைம், கஞ்சி குடி, கஞ்சி குடி, கஞ்சி பொண்டாட்டி வந்து கூடுவான், கஞ்சி குடி, கஞ்சி குடி, கஞ்சி குடி, கஞ்சி குடி, கஞ்சி குடிங்க. புரிஞ்சுதா? நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கான காரியத்தை தீர்மானிக்க அல்லாஹ் மட்டும்தான். எப்பெல்லாம் உங்க உள்ளங்கள் பிறருக்காக இயங்குதோ அல்லாஹ் உங்களுக்கு அது போன்றே உதவி செய்யும். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நீங்க வாழ்க்கையில இம்மையிலும் சுகமா வாழ நினைச்சுக்கணும். எப்பெல்லாம் உங்க உள்ளங்கள் பிறருக்காக இயங்குதோ, பலகீன மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உங்க உள்ளங்கள் இயங்குதோ, அதற்காக தியாகம் செய்ய துணிகிறதோ, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். மறுமை நாள் பாரதூரமாக தான் இருக்கும். அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களும் பலகீன மக்களும் நமக்கு எதிராக எல்லாம் கைகளை காட்ட போறோம். தெரிஞ்சுக்கிடுங்க, அந்த நாள் முழுக்க முழுக்க அவர்களுக்குரியதான். சுகமாக வாழ்ந்து கடந்து விட்டு சென்ற அந்த நாளில் ஒருபோதும் தப்ப முடியாது. இது கால தருணத்தின் ஹைரையரா, இது காலத்து சர்ரையரா. அணுவுலக தீமை நீங்க பார்ப்பீங்க. நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் தீமையாகவே தெரியல, ஆனா இதுதான் மகத்தான தீமை. புரிஞ்சுக்கிடுங்க, மகத்தான் நமக்கு சக்தியும் ஆற்றலும் இருந்தும் இதை பயன்படுத்தாத கோழைகளாய் வாழ்வதன் விளைவுதான் ஒரு சமுதாயம் சிறைக்குள்ள இன்னும் கிடக்கு. வாய்ப்பு சட்டத்தில் இடம் இருக்கு, செய்ய ஏன் மறுக்கிறான்னு கேட்டா இந்த சமுதாயத்தை அழுத்தம் பத்தல. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அந்த வலிமையை தரட்டும், தரட்டும்.